මේ කාලය ගැන බලනකොට අපිට මේ වන විට අපිට
දිසාපති හා ලේකම්තුමාට
සුරක්ෂිතභාවයක් ලබා දීමට ක්‍රියාත්මක වන මේ වැඩසටහනට සම්බන්ධ පුද්ගලයන් සම්බන්ධ කිරීම වෙනුවෙන් ඔවුන් ඇගයීමට ලක් කිරීමට අපිට අවස්ථාවක් ලැබීම ගැන අපි සතුටු වෙනවා.
தன்னுடைய பிரதேச செயலகத்திற்காகவும் மாவட்ட செயலகத்திற்காகவும் நாட்டின் தேசிய விருதிற்காகவும் பாடுபட்ட என் நகுலன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
අපගේ ආරාධනයයි.
அடுத்த கௌரவிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது 2 லட்சத்துக்கு மேற்பட்ட
දීපු සාස් අන්තෝනි මහතාට අපගේ ආරාධනයයි. ග්‍රාම සේව නිලධාරී ජේ රූබන් මහතා.
රාමුවක් ඇතුලේ අපිට යම්කිසි තමන්ගේ වැටුපට අතිරේකව යම්කිසි මුදලක් උපයා ගැනීමට මේ වැඩපිළිවෙල තුළ අපේ නිලධාරීන්ට අවස්ථාව උදා වෙලා තියෙනවා.
அதே போன்றுதான்
1000க்கு மேற்பட்ட நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர் வெறுதல்த நிதி சேகரிப்பில் ஈடுபட்டமைக்கான கௌரவிப்பும் அடுத்தது 1000 உத்தியோகத்தர் ஏ அலாவுதீன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எங்களுடைய சமூக பாதுகாப்பு சபையின் பாடுபட்ட எங்களுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் அடுத்த கௌரவிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது உதவி பிரதேச செயலாளர் அவர்கள் மிஸ்ஸஸ் யு துசிதீபா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்த கௌரவிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது
මහතාට අපගේ ආරාධනය මේ අවස්ථාවේ.
அடுத்த கௌரவிப்பினை பெற்றுக் கொள் தேசிய ரீதியில் திருமலை மாவட்டத்தின் தேசிய விருதுகளை பெற்றுக்கொண்ட எங்களுடைய உத்தியோகத்தருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை
අවස්ථාවේ
அடுத்த கௌரவிப்பினை
අවස්ථාවේ
அடுத்த கௌரவிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தராக
අපගේ ආරාධනයයි මේ අවස්ථාවේ.
கௌரவிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக 3 லட்சத்துக்கு மேற்பட்ட நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட கிராம உத்தியோகத்தர் அவர்கள் பிரதேச செயலகம் எஸ்.
பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது வெருகல் பிரதேச செயலகத்தின் பதில் திட்டமிடல் பணிப்பாளர் அதே போன்று மூதூர் பிரதேச செயலகத்தின்
පිළිතුරක් එහෙම නැත්නම් ඒ සඳහා හොඳ අපිට කළ හැකි ඉතා ඉතා සුදුසුම කාර්යයක් විදිහට මට මේ වැඩසටහන හඳුන්වලා දෙන්න පුළුවන්.
அவசரமாக இங்கே இருக்க சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கான ஒரு உதவித் தொகையாக இதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பது.
வழங்கி வைப்பதற்காக மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த கௌரவிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது மூதூர் பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் SBM, மாவட்ட செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் SRS குருகுல கௌரவிப்பினை வழங்குவதற்கு நாங்கள் அன்போடு நாங்கள் எங்களுடைய.